சின்ன பொண்ணு, அடியே சின்ன பொண்ணு.
ஆ கொஞ்சம் இருங்கக்கா, இதோ வந்துட்டேன்.
இவ வேற இந்த நேரத்துல என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையே. ஏற்கனவே ஒரு மணி நேரம் லேட் ஆகி போச்சு. அடியே சீக்கிரம் வாடி.
ஆ இதோ வந்துட்டேன், கொஞ்சம் இருங்க.
அடியே சின்ன பொண்ணு, இன்னாடி இம்புட்டு பெரிய குண்டான தூக்கிட்டு வர?
ஏக்கோ, நூறு நாள் வேலையில நம்ம என்னைக்கு வேலை செஞ்சிருக்கோம்? எப்படியும் வெட்டியா உட்காந்து கதை தான் விட போறோம். கதை விடுற நேரத்துல நாலு பச்சி எதனா சுட்டி எடுத்துட்டு போய் வித்தா நாலு காசு பணமாவது தேரும்ல.
அடி பாவி, பெரிய ஆளு தாண்டி நீனே. நூறு நாள் வேலையில பச்சி கடை போட்டு விற்க போறியா?
அட அங்க வந்து பாருங்க, அவ அவ என்னென்ன வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு.
ஆ
சரி சரி, நேரம் ஆகுது, சீக்கிரம் வாங்க, பச்சிலாம் சூடாறிட போகுது.
இவ என்ன பச்சி கடை போட்டு பணக்காரி ஆயிடுவா போல இருக்கே. இப்படியே விடக்கூடாதே, நம்மளும் ஏதாச்சும் ஒண்ணு பண்ணணும்.
வாயில கொசு போயிட போகுதுக்கா, சீக்கிரம் வாங்க.
ஏன் சொல்லுகளி அக்கா, இந்த சின்ன பொண்ணை கூட்டாரா இம்புட்டு நேரமா? எம்புட்டு நேரம் தான் நானும் இங்கே நின்றுட்டு கிடக்கிறது. ஊர் ஜனமே போயிடுச்சு, சீக்கிரம் வாங்க.
அதான் வந்துட்டோம்ல, நாங்க லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வருவோம் பவளக்கொடி.
ஆத்தாடி ஆத்தி, இன்னாடி இது உலக அதிசயமாக்கி இது? ஆ உலக அதிசயமா? தாஜ்மஹாலா ஐஃபில் டவரா? ஏக்கோ அதெல்லாம் இல்லக்கா. இந்த சின்ன பொண்ணு என்ன என்னக்கும் இல்லாத திருநாளா நூறு நாள் வேலையில மண்ணெல்லாம் வாரி கொட்டா குண்டாலாம் தூக்கின்னு வரா.
அடியே பவளக்கொடி, அது மண்ணள்ளி கொட்டுற குண்டா இல்லடி, உள்ள பச்சி சுட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன்.
இன்னாடி சொல்ற, பச்சியா?
ஆமாடி பவளக்கொடி, எப்படியும் அந்த நூறு நாள் வேலையில வெட்டியே தான் உட்காந்துருக்க போறோம். அதான் நாலு பச்சி சுட்டாந்து வித்தா காசு பணமாவது தீரும்ல.
அடி கள்ளி, அப்ப பச்சியெல்லாம் காசுக்கு விற்க போறியா?
ஆ கவலைப்படாத பவளக்கொடி, மிச்சம் மீதி அதெல்லாம் மீந்துச்சுன்னா உனக்கும் செல்லகிளி அக்காவுக்கும் ஃப்ரீயாவே தரேன்.
ஐ, மிச்சம் மீதி மீன்தான் ஃப்ரீயா தராளா? எப்படியாச்சும் பச்செல்லாம் விற்காம இருக்க வைக்கணும். சரி சரி சீக்கிரம் வாங்க. ராணி அக்கா லட்சுமி அக்காலாம் எப்பயோ போயிட்டாங்க, நம்ம மூணு பேர் தான் லேட்டு. நல்ல வேலை லட்சுமி, சீக்கிரம் வந்ததோட்டி இந்த மரத்து நிழலாவது கிடைச்சிது. இல்லைன்னா வெயில தான் உட்காந்து கஷ்டப்பட்டு கிடந்திருக்கணும். ஆமா ராணி, ஏரியை ஏழை விட்டு சம்பாதிக்கிறேன்னு இருந்த மரத்தை பூரா வெட்டிட்டானுவ. நூறு நாள் வேலைக்கு வந்தா உட்கார்றதுக்கு ஒரு நிழல் இருக்கா? ஏண்டி அம்மா ராசாத்தியோலா? என்ன கேள்வியோ? ஏம்மா ராணி, உட்காரதுக்கு கொஞ்சம் இடம் கூட. ஏன் கேள்வியோ, அங்கிட்டு எங்கனா போய் உட்கார வேண்டியதானே? நாங்க உட்காந்துக்கிற இடம் தான் உனக்கு கண்ணில் பட்டுச்சா? ஆத்தாடி ஆத்தி, நான் என்னடி உன் மடியில இருக்க மல்லாட்டையா கூடுன்னு கேட்டேன், இந்த வருத்து வர. ஓ மல்லாட்டை வேற கேப்பியா நீ? ஆண்டி எட்டி ராணி, உட்கார சத்தா இடம் கொடுப்பியா மாட்டியா? கேள்வி கோச்சு கதை கேள்வி, சின்ன பொண்ணு செல்லகிளிலாம் வரேன்னு சொன்னாலுவ, அவளுக்கு தான் இடம் பிடிச்சி வச்சிருக்கு. ஆ ஆ ஆமா, ஒம்பது மணி வேலைக்கு பத்து பதினோரு மணிக்கு கையை வீசிக்கின்னு வருவாளுங்க. இவளுங்க அவளுங்களுக்கு இடம் போட்டு வச்சிருக்கானுங்களாம். ம் பாத்தியா ராணி, இந்த கேட்டுக்கு திமுற என்ன பேச்சு பேசிட்டு போகுதுன்னு. விடு லட்சுமி, இந்த செல்லகிளி சின்ன பொண்ணை கூட்டாரான்னு போனா மூணு பேரையும் இன்னும் ஆளை காணோம். ஆ வருவாளுங்க ராணி, வருவாளுங்க. எவ வீட்டுல இன்னா வேவுது, எவ வீட்டுல இன்னா காயுதுன்னு நல்லா வேவு பார்த்துட்டு நாளைக்கு நாளான்னைக்கு வருவாளுங்க.
என்ன லட்சு, எங்களை பத்தி தான் ஏதோ பேச்சு ஓடுது போல இருக்கு.
ஆமாண்டி அம்மா புண்ணியவதி, காலையில எழுந்திருச்சா ஒரு நேரம், மத்தியானம் ஒரு நேரம், சாயந்தரம் படுக்க முன்னாடி ஒரு நேரம், எல்லா நேரத்துலயும் உன்னை பத்தி பேசலைன்னா எனக்கு கையும் ஓடாது காலும் ஓடாதுடி.
ஆ, கையும் ஓடாது காலும் ஓடாதுன்னா கைட்டி காயிலங்கடையில போட வேண்டியது தானே. நாலு நாள் வச்சு தேரும். ஆ, எதுக்கு அதை வேற பாரமா உடம்புல மாட்டிக்கிட்டு சுத்திக்கிட்டு.
சின்ன பொண்ணு
சின்ன பொண்ணு தான், நான் என்ன பெரிய பொண்ணு நான் சொன்னேன்?
ஏன் சின்ன பொண்ணு வந்ததும் வராததுமா இப்படி வம்பு ஏத்துக்கிட்டு இருக்க? உக்காரு, உங்களுக்கு தான் இடம் பிடிச்சி வச்சிருக்கு. ஏண்டி சின்ன பொண்ணு இம்புட்டு பெரிய குண்டான் எடுத்துட்டு வந்திருக்க? எக்கோ, சின்ன பொண்ணு பிசினஸ் பண்ண போறாளாம். பிசினஸா? ஆமா லட்சுமி அக்கா, சின்ன பொண்ணு பச்சி கடை போடுறதுக்காக பச்சிலாம் சுட்டு எடுத்துட்டு வந்திருக்கா. நல்லா விளங்கிட்டோம், இந்த காட்டுல பச்சி கடை போட்டு விற்க போறாளாம்.
என்ன லட்சு, வாய் ஒரு பக்கமா கோணுது போல இருக்கு. பச்சிமா பச்சி, ரெண்டு பத்து ரூபா ரெண்டு பத்து ரூபா. வாழைக்காய் பச்சி இருக்கு, மிளகா பச்சி இருக்குமா, என்ன வேணாலும் வாங்குங்க, ரெண்டு பத்து ரூபா தான்.
ராணி, வாழைக்காய் பச்சி ரெண்டு வாங்கு ராணி, வீட்டுக்கு வந்து காசு தரேன்னு சொல்லு.
ஏன் லட்சு, நீங்க வாங்கினா வாழைக்காய் பச்சி உங்க கைக்கு வராதோ?
எனக்கு பச்சி வேணாம், ஒண்ணு வேணாம். என்னடி சின்ன பொண்ணு பச்சி கடை வச்சிருக்க போல இருக்கு.
ஆமா கேள்வி, ரெண்டு பச்சி பத்து ரூபா தான், வாங்குறியா?
ஆ குடுடி, மிளகா பஜ்ஜி ரெண்டனா குடு.
இந்தா கேள்வி.
ஏ கிழவி, என்ன நைஸா இங்க வந்து உட்கார்ற? ஏண்டி லட்சுமி, உன் வீட்டு பாட்டா நிலத்துல வந்து உட்காந்த? இது சின்ன பொண்ணோட பச்சி கடை, நான் கஸ்டமரு, புரியுதா? பச்சி வாங்குறதுக்காக வந்திருக்கேன், இங்கதான் உட்காந்து திம்பேன். பாரு சின்ன பொண்ணு, உன் கடைக்கு வந்த கஸ்டமர் எல்லாம் இந்த லட்சுமி எப்படி பேசுறான்னு.
என்ன லட்சு, வாயில நல்ல பெரிய மிளகா பச்சா எடுத்து அரைச்சு வச்சாதான் சரிப்பட்டு வரும் போல இருக்கே.
சின்ன பொண்ணு, ஆ சின்ன பொண்ணு அவ பிசினஸ் ஆரம்பிச்சிட்டா, நம்மளும் நம்ம வேலையை பார்ப்போம். பூமா பூவு, ரெண்டு முழம் ஐம்பது, ரெண்டு முழம் ஐம்பது, நாலு முழம் வாங்கினா ஒரு முழம் ஃப்ரீமா. யாருக்கெல்லாம் வேணுமோ வாங்க. என்னடி செல்லகிளி இது, ஆளுக்கு ஆளுக்கு வந்து வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிய? ஏக்கோ, நீங்க கூட தான் மல்லாட்ட வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிய, நாங்க எதனா கேட்டோமா? எடி செல்லகிளி, இது வியாபாரத்துக்கு இல்லடி, செக்கு ஆடுறதுக்காக வேர்க்கடையில உரிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆ நீங்க மட்டும் நூறு நாள் வேலையில வந்து உங்க சொந்த வேலையெல்லாம் பார்க்கலாம், நாங்க பார்த்தா மட்டும் தப்போ? ஏட்டி அதுக்கு இல்லடி, இப்படி வியாபாரம் எல்லாம் பார்த்தா அதிகாரி வரும்போது மாட்டிக்கவே மாட்டோமா? எக்கா அதெல்லாம் ஒண்ணும் மாட்ட மாட்டோம், வெட்டியா உட்கார்ந்து இருக்க நேரம் நாலு காசு சம்பாரிச்சா நல்லது தானே. உடு ராணி, இவ்வளவுலாம் திருந்தவே மாட்டாளுவ. பாத்தியாடி இவளுங்கள, பொம்பளைங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும்டி. ஆமாக்கா, நம்மளும் தான் இருக்கமே, ஒன்னுத்துக்கும் ஆகாம. ஒருத்தி வந்து இடம் போட்டா மத்தவெல்லாம் லைனா வந்து கடையை போட்டிருக்காளோடி. ஒருத்தி வேர்க்கடலை கடை போட்டிருக்கா, ஒருத்தி பச்சி கடை போட்டிருக்கா, ஒருத்தி பூ கடை போட்டிருக்கா. ஹா, நல்லா சம்பாதிக்கிறாளோடி. இந்த பணத்தெல்லாம் எங்க தான் போய் அடுக்குவாளுங்களோ? ஆ எங்கக்கா இப்படிலாம் மாங்க மாங்கன்னு சம்பாதிக்கிறாளுவ? கேட்டு பாருங்க, ஒத்த ரூபாய் இல்லைன்னு வாளுங்க. ஆமாண்டி, அந்த செல்லக்கிளி இருக்கால செல்லக்கிளி, அவகிட்ட முந்தா நேத்து ஒரு அவசரத்துக்கு ஐநூறு ரூபாய் கொடுன்னு கேட்டேன்டி, அப்படியே மனமாற இல்லன்னு புட்டாடி. அட ஏன்க்கா நீ வேற ஐநூறு ரூபாய்க்கு போற, ஒரு ஐம்பது ரூபாய் ஏன் ஒரு பத்து ரூபாய் அவகிட்ட கடனை வாங்கிட்டு பாருங்க, உலகமே சுத்துறத நிறுத்திடும். அருந்த கைக்கு சுண்ணாம்பு வைக்க மாட்டாளுங்க. ஆமாங்க்கா.
சின்ன பொண்ணு, மிளகா பஜ்ஜி பத்து ரூபாய்க்கு, வாழைக்காய் பஜ்ஜி பத்து ரூபாய்க்கு கொடு சின்ன பொண்ணு.
ஆ சரிக்கா, இந்தாங்கக்கா.
ஏக்கோ என்னக்கா பச்சி மட்டும் தான் வாங்குவீங்களோ? பூ ரெண்டு முழம் வாங்குறது.
ஏண்டி செல்லக்கிளி, இந்த அடிக்கிற வெயில்ல பூ வாங்கி வச்சுக்கிட்டு நான் என்ன அடி பண்ண போறேன்? அதுவும் இந்த பொட்டை காட்டுல பூ வாங்கி வைக்கணுமா? பச்சி நாவாது ஆசைக்கு துண்ணு பார்க்கலாம்.
ஐயோ, அவசரப்பட்டு பூ வாங்கிட்டு வந்துட்டோம் போல இருக்கே. எவ்வளவு பூ வாங்க மாட்டாளோ. ச்சே, நாளைக்கு வரும்போது ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்துடணும். அப்பதான் இந்த வெயிலுக்கு நல்லா வியாபாரம் ஓடும். ஏண்டி செல்லகிளி, என்னக்கா? ஏண்டி காலையில கீதாளுக்கும் அவ மாமியாளுக்கும் என்னமோ சண்டையா மேடி, வர வழியில எல்லாரும் பேசிக்கிட்டாளுவ. அட ஒரு கதைனா இந்த ஊர்ல அப்படி மூடி வைக்க முடியாதுமா, அதுங்காட்டி ஊரு பூரா தெரிஞ்சுட்டு இருக்கு பாரு. எவதான் இந்த மாதிரி கதையெல்லாம் ஊரு பூரா பரப்பி வைப்பாளோ, இதுக்குன்னே இருப்பாளுங்க போல இருக்கு. காலையில நடந்த சண்டை மதியம் வர்றதுக்குள்ள ஊரு பூரா தெரிஞ்சிருச்சு பாரு.
அப்படி என்னதான் செல்லக்கிளி ஆச்சு?
அட அதை ஏங்கா கேக்குறீங்க? மாமியார் மருமவளுக்கும் சண்டைனா சண்டை, அப்படி ஒரு சண்டை. தெருவே வந்து வேடிக்கை பார்த்துச்சு பாத்துக்கிடுங்க. மாமியாக்காரி மருமவளை ஏச, மருமவ மாமியாக்காரிய ஏச, அப்புறம் அடிதடிதான். இந்த கீதாக்காரி என்னடானா கொஞ்சம் கூட மாமியாருங்கிற மட்ட மரியாதையே இல்லாம தொடப்பக்கட்டை எடுத்து அடிச்சு விட்டாக்கா. ஆ அடியாத்தி, மாமியார தொடப்பு கட்டையில அடிச்சு விட்டாளா? அட ஆமாக்கா. அதை ஏன் கேக்குறீங்க? மாமியாக்காரி மட்டும் என்ன சும்மா வந்தா மத்த எடுத்து கீதாவோட மண்டையிலே போட்டுட்டா.
அட செல்லக்கிளி, பூரி உருட்டுற கட்டையில எடுத்து மண்டையில போட்டான்னு சொன்னாலுங்க.
அட கேள்வி கம்முனு கடை, ஊர்ல ஆயிரம் பேசுவாளுங்க, நேர்ல பார்த்தது நானு. கீதா தொடப்பத்தை எடுத்து மாமியார் அடிச்சா. உடனே மாமியாருக்கு வந்துச்சு ஒரு கோவம். இரவானத்துல சொருவி இருந்த மத்த எடுத்து படாரு மண்டையிலே போட்டுட்டா. ஐயோயோ, அப்புறம் என்ன ஒரே ரத்தம்க்கா. கீதாவோட புருஷன் வந்து கீதால ஆஸ்பத்திரிக்கு ஏத்தின்னு போயிருக்கான். போய் வந்ததுக்கு அப்புறம் தான் என்ன ஆகும் ஏதாகும்னு தெரியும்.
ஆத்தாடி ஆத்தி, மத்த எடுத்தா மண்டையில போட்டு உடச்சுக்கு வாழுங்க.
பாருங்கக்கா, மாமியாரும் மருமவளும் சண்டை போட்டிருக்காளுங்க. எவ்வளவு பீத்தச்சிருக்கி இதை உட்காந்து ஊரு பூரா பரப்பி வச்சிருக்கா.
ஆ அதானே.
சரி விடுங்கக்கா, நான் உங்க கதை நமக்கு எதுக்கு? பூ வாங்குறீங்களாமா? பூவு ரெண்டு முழம் ஐம்பது ரூபாய், ரெண்டு முழம் ஐம்பது ரூபாய்.
பச்சிமா பச்சி, ரெண்டு பச்சி பத்து, ரெண்டு பச்சி பத்து.